ஊர் எல்லையில வந்து காவல் காக்கிற தெய்வம் இல்லாட்டி அந்த ஊர் வந்து உதவாத ஒரு ஊருன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க, நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் எனக்கு இதெல்லாம் ரொம்ப தெரியும். ஏன்னா அவரோட சாமி கருப்புசாமி, அங்க போய் கும்பிடும்போது பாத்தீங்கன்னா அப்புறம் அருவா மேலெல்லாம் சாமி வந்து ஆடி நிற்பாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு மிராக்கலா தெரியும் எனக்கு, புதுசா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து மதுரைக்கு அடிக்கடி போய் என் மீனாட்சியை பார்க்க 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 பாண்டிமுனியை பத்தியும் அந்த மொட்டை கோபுரத்தான் பத்தியும் எங்க அம்மா சொல்லுவாங்க. குழந்தை பிறந்தா மொட்டை கோபுரத்தான் கிட்ட போடாம வர மாட்டாங்க, ஏன்னா அங்க அவங்க தான் காவல் தெய்வம். ஸோ இது இவர்கள் பத்தி பேச பேச எனக்கு இந்த ரக்கடா என் அப்பன் ஐயனாரா இருக்கட்டும், ஒரு பாண்டிமுனியா இருக்கட்டும், இல்ல 18ஆம் படி கருப்புசாமியா இருக்கட்டும், ஓ my God, அவ்வளோ ஒரு ஈர்ப்பு. ஒரு சின்னதா எனக்கு லைஃப்ல நடந்தது நான் சொல்றேன்.
கண்டிப்பா சொல்லுங்கம்மா.
நாங்க வந்து ஒரு வாட்டி 18ஆம் படி கருப்பர் வந்து அங்க போனா நான் அப்படியே மயங்கிருவேன். எனக்கு அந்த கதவை பார்த்தாலே வந்து எனக்கு ஏதோ அவர் வந்து காவல் காத்துட்டு அங்க நிக்கிற மாதிரி, என் ஐயப்பன் அங்க நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அன்னைக்கு வந்து நான் சொல்றேன், அம்மா எங்க அம்மா வந்து அங்கேயே இருந்தவங்க, பிறந்து வளர்ந்தவங்க அங்க. எங்க அம்மா இத்தனை வருஷம் 87 வயசாச்சு, இன்ன வரைக்கும் 18ஆம் படி கருப்பரை பார்க்க முடியல, இத்தனைக்கும் மதுரையிலே வாழ்ந்தவங்க. அப்போ ஒரு நாள் எங்க அம்மானால பார்க்க முடியலையா சாமி கருப்பு, ஆனா எனக்கு பார்க்கணும், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனா அன்னைக்கு ஏதோ விளக்கேத்துறதுக்காக டக்குன்னு கதவை திறந்தாங்க.
ஆஹா,
நம்புவீங்களா? நான் அப்படியே மெய் சிலுத்து போய் அந்த 18 படியை ரெண்டு கண்ணால பார்த்து, இதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன வேணும்? சோ நம்ம நினைக்க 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 கடவுள் நம்மளோடயே தான் இருப்பார், நம்மளோடய தான் டிராவல் பண்ணுவாரு. அதை வந்து நம்பிக்கையோட இருக்கணும். இன்னைக்கு நம்ம கஷ்டத்துக்காக சாமி கும்பிடுறோம், நல்லா வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிடக்கூடாது, அப்படி கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ நீ தான் உன்னை நம்பி வந்துட்டு உன்னை பிடிச்சிட்டேன், நீ என்ன எங்க வேணா கொண்டு போ அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட கான்பிடண்டா இருந்தீங்கன்னா நம்ம லெவல் வேற லெவல்ல இருக்குங்க. அதுக்கு நான் தான் சாட்சி.
நிச்சயமாமா. நீங்க இவ்வளவு தன்னம்பிக்கையோட இப்ப பேசுறீங்கன்னா உங்களுக்கும் வந்து ஃபால்ஸ் பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கும். அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இறை சக்தியை தவிர வேற எதுவுமே நமக்கு முழுசா நம்பிக்கை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி தருணத்துல இப்ப நிறைய பேர் இருக்கலாம், எனக்கு இதுல இருந்து நான் மீண்டு வருவேனானே தெரியல அப்படின்ற ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஆன்மீக ரீதியா நீங்க சொல்லக்கூடிய வழினா என்ன சொல்லுவீங்க?
நமக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்க. சின்ன ஒரு எலி கடிச்ச மாதிரி, இந்த எறும்பு கடிச்ச மாதிரி தான் அந்த அந்த பேரே வேண்டாமே நமக்கு. நம்மளா போய் இழுத்துக்கிட்டு சுட சுட போய் உட்காந்துக்கிறதா இந்த இடம் எல்லாமே. ஒரு சிவனுக்கு வராத பிரச்சனையா, இல்ல என்ன அப்ப நாராயணனுக்கு வராத பிரச்சனையா, இல்ல பிரம்மாக்கு வராத பிரச்சனையா, நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம இந்த ஆளுங்களை மட்டும் விடாம புடிச்சிட்டு வாயா வாயான்னு வண்டியில ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வண்டி கரெக்டான ட்ராக்ல கொண்டு போய் விடும்ன்றது எனக்கு பெரிய நம்பிக்கை.